நண்பர்களை, பெரும்பாலானோர் ஆடுகளை நல்ல முறையில் வாங்கி நல்ல முறையில் தீவனம் கொடுத்து நல்ல முறையில் நோய் நலம் மேலாண்மை பார்த்து கடைசியாக விற்கும் போது அதில் கோட்டை விட்டுருவாங்க. அதை தான் இதை நம்ம எப்படி விற்பனை செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. இவர் புகாரி, என்னோட ராஷிதா மட்டன் ஸ்டாலோட மேலாளர், பொருளாளர், செயலாளர், உதவியாளர், முதலாளி எல்லாமே சொல்லலாம். எல்லாமே இவர் வந்து குட்டி இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நம்மளுக்கு பெரிய ஆர்டர்னாலும் சரி எல்லாமே பார்த்து நம்மளுக்கு கொடுத்துருவாரு.
இதான் நீங்கள் மேலாளர் கீழே உள்ளதை சொல்லுங்கள்.
ஆடு வளர்ப்பில் வந்து நம்ம வெற்றி பெறணும்னா விற்பனை மேலாண்மையில் நம்ம வந்து யார் நம்மளை வந்து நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. நான் ஆட்டு பண்ணை வைக்கும் போதே நமக்கு சொந்தமான ஒரு ஆட்டுக்கறி கடை ராஜபாளையம் சம்மந்தப்பட்டதில் ஓப்பன் பண்ணியாச்சு. பெரும்பாலும் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நமக்கு நிறைய ஆர்டர் இருக்கும். கல்யாண ஆர்டரு கடைகள்லையும் எப்போ ஓப்பன் பண்ணியிருப்போம். அதனால் நம்மளுடைய ஆடுகள் பெரும்பாலும் அழிஞ்சிரும். நீங்களும் அதை முயற்சி பண்ணலாம். நமக்கு பெரும்பாலும் வந்து குட்டிகள் வந்து எவ்வளோ கறி குட்டி வந்தாலும் நம்ம அழிச்சிருவோம். ஆடு வளர்ப்பில் உண்மையிலேயே சக்ஸஸ் என்னன்னு சொன்னால் நம்மளே அதை மேலாண்மை எல்லாமே நம்மளே ஆளினால் எல்லாமே நம்மளே பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு லாபமும் அதிகம், வெற்றியும் அதிகம். அதுக்கு என்னோடய எம்ப்ளாயீஸும் சரி, என்னை சுற்றி உள்ளவங்களும் சரி, என்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் சரி, ரொம்ப நாணயமாக நம்மளுக்கு லாபம் வர மாதிரி தான் செய்வாங்க.
நண்பர்களே, பெரும்பாலும் ஆடு வளர்க்குறவங்க ஆடு வளர்த்து முடித்தோடனே அதை எப்படி விற்கணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ வியாபாரிகள் வந்து ஒரு 30 கிலோ இருக்கக்கூடிய உயிரில் இருக்கக்கூடிய குட்டியை வந்து 350 ரூபா சொல்லி 10,500 ரூபா தான் கணக்கு வரும். இதே இது நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துக்க நீங்கள் வார கடைசியில் ஞாயிற்றுக்கிழமையோ இதை போட்டிங்கன்னா ஒரு குட்டி 30 கிலோ இருக்கக்கூடிய உயிரடையில் வந்து 16 கிலோ கறி இருக்கும். அது நீங்கள் 800 ரூபாய்க்கு கொடுத்தாலுமே 12,800 வருது. அது போக குடல், ஈரல், கிட்னி இந்த மாதிரி அது ஒரு 1,500 ரூபா வரும். கிட்டத்தட்ட ஒரு 14,000 ரூபா வரும். அப்போது ஒரு சாதாரணமாக நீங்கள் வியாபாரத்தை கொடுக்குறதுக்கும் நீங்கள் கறி போட்டு விற்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. எந்த வியாபாரமாக இருந்தாலும் ஒரு தொழில் நுணுக்கம் இருக்கும். ஒரு பலசரக்கு கடையாக இருந்தாலும் சரி, ஒரு ஹோட்டலாக இருந்தாலும் சரி, ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், ஆடு வளர்ப்புனாலும் சரி, ஒரு தொழில் நுணுக்கம் இருக்கும். இப்போ மட்டன் ஸ்டாலும் அதுதான் தொழில் நுணுக்கம். நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கிறனால எப்படி போட்டால் மட்டன் ஸ்டாலில் லாபம் வரும், எப்படி குட்டி வளர்த்தா லாபம் வரும், என்ன மாதிரி குட்டி, நோய் மேலாண்மை, இது எல்லாமே நம்ம யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் நம்ம போடுறோம். நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம மேலும் இது மாதிரி நல்ல தகவல்களை கொடுப்போம். மேலும் ஆட்டு பண்ணை வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்மளை இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்சிருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களுக்கு குட்டி வாங்கி கொடுக்குறதும் சரி, அதுக்கு நோய் மேலாண்மை எல்லாம் நம்ம உதவி செய்வோம்.